வாசிப்பரும்பு மற்றும் உரை அரும்புடன் வருகின்றார்கள். பேரோட மறந்து போச்சு. அத்மிக அத்மி அத்மிகா அண்ட் அமிர்தன்.
ஆத்மிகாவும்
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய வாசிப்பரும்பு நூற்றி அறுபத்தி மூன்று. நான் இன்றைக்கு எனது விடுமுறை அதை பற்றி வாசிக்கப் போகின்றேன். எனது விடுமுறை மிகவும் சந்தோஷமானது. நான் எனது ஏழாவது பிறந்த நாளை கொண்டாடினேன். எனது மச்சியின் பதிவு திருமண நாளுக்கு சென்றேன்.
ஓ.
எனது எனக்கு தமிழ் பல் பாடசாலை இருந்தன.
ம்.
பூங்காவுக்கு விளையாடச் சென்றேன். அங்கு வாத்து, முயல், பன்றி, கோழி, வான்கோழி, வெள்ளை வாத்து, சேவல். அங்கு ஒரு குளக்கரை இருந்தன. அங்கு ஆமைகளை பார்த்தேன். நாங்கள் ஒரு திருமண நாளுக்கு சென்றோம். எல்லோரும் உணவகம் சென்றோம். நான் ஒரு அழகான படம் வரைந்தேன். இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
நன்றாக இருந்தது.
நடைபெறும் வாசிப்பகம் எண்பத்தி ஒன்று. இங்க பாருங்க மாமா, நான் எழுதினான்.
மாமாவே இல்லை, இதில் மாமிக்கெல்லாம் குத்தி கொண்டு இருக்கிறோம்.
இத்தனா வரிசை சொற்கள். பூனா இத்தனா தீனா புத்தி, மானா இத்தனா தீனா மத்தி, கானா இத்தனா தீனா கத்தி, சானா இத்தனா தீனா சக்தி, பூனா இத்தனா தானா கானா உம்மனா புத்தகம்.
ம். ஓ, அப்படி மாற்றிட்டார். ஆ.
பூனா இத்தனா தானா இகனா புத்தல். உங்களுக்கு பிடிச்சிக்குதா? நன்றி, வணக்கம்.
புத்தர் புத்தகம் புத்தர் புத்தர் புத்தர்.
புத்தர் இல்ல.
வணக்கம், நான் அமீஷ். இன்றைக்கு நான் குருவி குஞ்சுகள் பற்றி வாசிக்க போறேன். குருவி ஒன்று மரக்கிளையில் கூடு கட்டியது.
ஆ, இது ரெண்டாம் தேதி. சரி, வழமை போல வாங்க எல்லாரும்.
ம்.
இப்போ ஒரே அரும்புக்குள்ளே போவோம்.
வணக்கம். உதயநம்பி இல்லையா? ரெண்டு பேரும் தனியா வாசிப்பெரும் மட்டும்தானா?
இருக்கு இருக்கு, இந்த வருகிறார்கள்.
அனைவருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம். இன்றைய உதயம் நூற்றி ஐம்பத்தி மூன்று. நான் இன்றைக்கு என்னுடைய படத்தை பற்றி சொல்ல போகின்றேன். இந்த படம் வந்து என்னுடைய பிறந்த நாள் நினைவு படம். இது வட்ட வடிவில் இருக்கிற போட். அப்பா என்னோட பிறந்த நாள் பிறந்த நாளில் வட்ட வடிவ போட்டும் ஒரு வாட்டர் பெயிண்ட்டும் வாங்கிட்டு வந்தவர். இந்த ப இந்த இந்த படம் வந்து மாலை காட்சி.
ஓ!
இங்கே பாருங்கோ, இதில் வந்து சும்மா ஒரு சிறுவர் பூங்கா மாதிரி இப்படி நான் வந்து சும்மா கீறி இருக்குகின்றேன். இது இது வந்து நடைபாதை, அதில் சில ஆட்கள் நடந்து போகினோம்.
ம்.
இந்த படத்தை பார்க்க அழகாக இருக்கின்றது. நான் மேலே சில பறவைகளை எழுதினான். மாலை காட்சியில கொஞ்சம் செவ்வானம் இருக்குது பாருங்கோ. மலை கீறினான், மரங்கள் கீறினான். ஒரு பெரிய மரத்துல ஒரு குருவி குருவி பறக்கிறது கீறினான். இந்த ஒரு கடலை கடலையும் நான் சும்மா கீறி இருக்கிறேன்.
கடல். ஆ.
இது வந்து பழத்தோட்ட மரம்.
ம்.
இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இந்த ப இந்த படம் இந்த ஓட்டையும் வாட்டர் பெயிண்டையும் வச்சு நான் செய்திருக்கின்றேன். இது என் விடுமுறையில் என்னோட பிறந்த நாள்
வாழ்த்துக்கள்.
எவ்வளோ நேரம் எடுத்திருக்கிறார் ஜோ ஜோ சொல்கிறார்.
நினைவாக நான் செய்திருக்கின்றேன்.
ம்
இது உங்களுக்கு பிடிச்சிருக்குதா? நன்றி, வணக்கம்.
சூப்பர்.
நடுபேகாமிட்டு ரெண்டு முன்னூற்றி நாற்பது. இன்றைக்கு நான் இந்த காரை பற்றி சொல்ல போகிறேன். இது நீல நிறத்தில் இருக்கின்றது பின்னுக்கு, இந்த சிறு கருப்பு நிறத்தில், இந்த மேல மஞ்சள். இங்கே பாருங்கோ, இந்த இதை கலத்தினா அது வேகமாக ஓடும். ஆனால் நான் உயர்த்தி பார்த்தேன்னா அது ஓடுதில்லை. இது ஒரு ஒரு சர்ப்ரைஸுக்கு வந்தது. இப்படி எப்படி அது அதுதான் குருவிலும் வந்திருக்குது, ஸ்டிக்கரும் வரும். இது அழகா இருக்குது. இந்த பூ ஏன் தேவைப்படுதுன்னா, ஒன்று நான்கு இந்த ராத்திரி நான் ஒன்று எடுத்தேன், பின் அக்கா ஒன்று எடுத்தவா, நான் ஒன்று எடுத்து பின் அக்கா ஒன்று எடுத்தவா.
ம் ஆ.
இது இந்த அக்காவுக்கு வந்தது. இந்த அக்கா இது இதை எனக்கு கொடுத்தவா, பின் என்னைய நான் அக்காவுக்கு கொடுத்தேன்னா.
இது என்னது? அந்த ஸ்டிக்கருக்கு உடுத்து வைக்கணும். உங்களுக்கு பிடித்த நன்றி, வணக்கம்.
ஓ!
வணக்கம் மேம், நான் சூர்யா புளியம்பு நூற்றி இருபது. நான் இன்னைக்கு மெடிக்கல் ஷாப் பற்றி சொல்ல போகிறேன். மெடிக்கல் ஷாப் மெடிக்கல் ஷாப் பார்த்தீங்கன்னா இங்கே நிறைய பொருள் இருக்காங்க. மாத்திரை மட்டும் இல்லை, மெடிசன் இல்லைன்னா இங்கே நிறைய சாமான் விற்கிறாங்க. பென்சில், பென்னு எல்லாம் எல்லாம் நிறைய விற்கிறாங்க. அது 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 எந்த மெடிக்கல் ஷாப் நமக்கு நமக்கு ஒரு இந்தியா இந்தியனோடு மெடிக்கல் ஷாப் இருக்காங்க, அங்கே போய் வாங்கிக்கோங்க. அந்த நம்ம மெடிக்கல் ஷாப்பில் என்ன இருக்குமா, மெடிக்கல் ஷாப் ஒரு பேர், அங்கே நிறைய சாமான் விற்கிறாங்க. ஆம்புலன்ஸ் லாரி இல்லை கார் லாரிலாம் இருக்காங்க. நீங்களும் மெடிக்கல் ஷாப்பு விசிட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் மாமா. நான்.
நன்றி, வணக்கம். சரி வாங்க.
மிக மிக சிறப்பு.
மற்றவர்களும் தூக்கத்துக்கு போயிட்டார்கள்.
மி-
நாங்கள் மூணு பேரும் தான்.
ம்.
ஓ வாசிப்பெரும்பு உரையரும்பு இணைந்த மூவருக்குமே மிக சிறப்பான வாழ்த்துக்கள். ஆத்மிகாவும் அ- அவரும் தம்பியும் அவர் கார் ஓடுமா எங்களுக்கு காட்டைக்குள்ள ஓடி
இல்லையா?
தேஞ்சு போச்சு, டயர் தேஞ்சு போச்சு.
ஆஹ் மிக சிறப்பாக மிக சிறப்பாக செ- செய்து கொண்டு வருகிறார்கள்.
சிறப்பாக இருக்குது.
இவர் ச- சூர்யா அவர் என்ன சொன்னது எனக்கு அது விளங்கல. என்ன பற்றி சொன்ன என்ன சொன்ன
ஏதோ மெடிக்கல் ஷாப்போ ஏதோ அதை பற்றி சொன்னவர்.
எங்கேயோ போயிருக்கிறாங்க போல இருக்கு.
போனதை பற்றியா? ஆஹ் எனக்கு அது புரியல வடிவா.
மெடிக்கல் ஷாப்பா எனக்கு தெரியும், ஃபார்மசி எனக்கு முழங்கல்ல.
ஓகே. ஆமா ஆமா
சொல்றத நாங்க பாராட்ட தானே வேணும்.
ஆமா
ஏதோ முயற்சி
சொல்ல
ஆமா முயற்சிக்கு வாழ்த்துக்கள்.
செய்கிறார், அதுக்கு வாழ்த்துக்கள்.
ஆனா மிக மிக சிறப்பாக மிக மிக சிறப்பு.
விளங்காட்டிலும் மிகவும் சிறப்பாக இருந்தார்.
அஹ் இன்னும் இன்னும் உற்சாகத்தோட வந்தா இன்னும் இன்னும் மிக மிக அழகாக செய்து கொண்டு வருவீர்கள்.
ம் ம்
மிக மிக சிறப்பான வாழ்த்துக்கள் சூர்யா அவர்களுக்கும் ஆஹ் அத்- ஆத்மிகா ஆஹ் அமிர்தனுக்கும் மிக சிறப்பான வாழ்த்துக்கள்.
அமிர்தன்
இங்க வந்தவரும் அவர் என்ன பண்டி என்று சொன்னார். இந்த மாதிரி எனக்கு விழுந்துச்சு பன்றியா பண்டியான்னு எங்களை தான் பேசுங்களோ தெரியாது. அப்படி என்றாலும் எங்களை பேசாதீங்கோ.
பண்டியன் சொல்கிறோம் நாங்கள்.
நன்றி ஆத்மிகா.
பண்டி இறைச்சண்டானு சொல்கிறது, பண்டியன்றது இல்லை தானே.
ம்.
வேணும் வேண்டும்.
நன்றியா.
மிக மிக சிறப்பு. ஆனா நல்ல அழகாக மிக அழகாக செய்து கொண்டு வரும்.
நல்ல அழகா தானே எழுதி உச்சரிப்பு சூப்பராக இருக்குது.
தானே அந்த அந்த பிரேம் கொழுவுறதுக்கு வடிவா இருக்கும் என்ன அந்த
உச்சரிப்பு நன்றாக இருக்கிறது.
ம் ம்
நான் அது இலங்கை தான் எங்கட விட்ட என்ன ரெண்டு வாங்கி நான் இலங்கையை கொண்டு போனேன்ட்டு அதை தான் யோசிச்சேன்.
அத்மியாவும் தான்.
நான் எங்க வாங்கி காடு அவர் சொன்ன மாதிரி அந்த சிவர்ல கொழுவுறது இருக்குதானே கிளியும்
ஆக்கள் இலங்கையிலேருந்து இங்கே கொண்டு வரேன்னு நீங்கள் இங்கேருந்து அங்கே கொண்டு போகிறீங்களா?
ஆஹ் இல்ல கொ- கொ- ஒரு கு- சின்ன பிள்ளைகள் இல்லைன்னா அது பார்த்து பார்த்து கீறுறதுக்கு நல்ல சாமான் என்ன நல்ல இது. அது சில பேர் கொண்டு தான் நான் இங்க சிலதுகள் பார்த்துதண்டா பிடிக்குதுன்னு சொன்னா வாங்கி கொண்டு போய் கொடுக்கும்.
ம். அது சரியா. ஊருக்கு போகிற நோக்கம் இருந்தால் அது எல்லாத்தையும் தூக்குவன் தான். ஆ நேஸ்வர சொல்லுங்க.
அத்மிகா வந்து நல்ல திறமை இருக்குது அத்மிகாவில.
விளங்கல.
என்ன வாசிப்பும் அந்த மாதிரி தான். அந்த சித்திரத்தை பார்த்தீங்களா, அழகான அழகா இது எங்களுக்கே அப்படி வருமானது சந்தேகம் தான்.
ம்.
அப்படி ஒரு கற்பனையோட அழகாக எழுதியிருக்கிறார், கீறி இருக்கிறார் சித்திரத்தையும்.
ம் ம் ம்.
வாசிப்பும் மிகவும் சிறப்பாக, இந்த ஏழு வயசுன்னு சொன்னாலும் சிறப்பான வாசிப்பு, என்ன தொகுத்து வடிவாக அழகாக வாசிக்கிறது எழுதுறது எல்லாம் மிகவும் சிறப்பாக இருக்குது.
ம்.
இப்படியே வளர்ந்து வரணும், வளர மட்டும் பிள்ளைகள் வளர்ந்தது பிறகு எங்க ஓடுறாங்களோ தெரியல.
ஆ, நல்லது நல்லது. என்ன
இப்ப பெரிய
வாரவர்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது தான், ஓடினவர்களை பாபா சொல்லி அனுப்ப வேண்டியது
அ.
அது அதுக்கு பிறகு சின்ன குழந்தைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான்.
தான். ம். ஒன்றும் செய்யலாது.
அப்படித்தான் வளர்ந்து அதுகளுக்கு பள்ளிக்கூட வேலைகளும் கூட இருந்தா அதுகள் கொஞ்சம் பஞ்சு படத்தான் செய்யுங்கள். வர்றது டைம் எக்ஸாம் டைம் உண்டா அதுகளுக்கு கொஞ்சம் கஷ்டம் தான்.
ம்.
ஃபோனை தொடவே மாட்டார்கள்.
ஆமா.
உம் போட மாட்டாங்களா?
அது அதுக்கு டைம் இருக்குது.
போனுதான் போனுங்க தொட போறாங்க, போ தொடாம இருக்க போறாங்க.
அதுக்கு அது பள்ளிக்கூடம் இல்லை. அப்போ நாங்கள் வந்து அவங்கள வக்காலத்து வாங்க கூட பாருங்கோ.
அதுதான் உங்களுக்கு வாழ்க்கை.
செய்கிற வேலையை எல்லாம் செய்யத்தான் வேணும்.
ஓ அதான் ஒரு அஞ்சு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் மினக்கடலாம் இதுல ஒரு அஞ்சு நிமிஷம்.
இல்ல ஒரு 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 நிமிடம் தானே இப்ப. இப்ப ஒரு நிமிடம் தானே அ குறைச்சு கொண்டு வந்தாச்சு தானே.
உம்
ஆனபடியா வலு ஊக்கமா செய்து கொண்டு வந்தாருன்னா அவர்களுக்கு தான் நல்லது.
இல்லை, பெரியவர்களுக்கு நாளை டேட் கொடுத்துருக்குது, இளையவர்களுக்கு தான் இப்போ சின்னவர்களுக்கு.
அதான் ஒரு அஞ்சு நிமிஷம், ஒரு அஞ்சு நிமிஷம் வந்தா போதும். என்ன ஒரு அஞ்சு நிமிஷம் வந்தா போதும். அது இதுல அது சொல்லி போட்டு போறது அஞ்சு நிமிஷம் காணும்.
இல்லை, பெரியவர்கள் நாளைக்கு பார்ப்போம், அவர்களுக்கு ஸ்டார்ட் பார்ப்போம்.
வருவார்கள் வருவார்கள்.
ம் ம்.
நகுல் அபி அவங்க எல்லாம் வருவாங்க தான், வருவார்கள்.
ம்.
எல்லோரையும் வாழ்த்தி வரவேற்றுக் கொண்டு உரை உரையரம்பு அந்த மூவருக்கும் வாழ்த்துக்கள். வாசிப்பறிவு வந்த ரெண்டு பேருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். இன்னும் வளர்ந்து வர வேணும்னு வாழ்த்திக் கொள்கிறோம் வாணி. நாங்களும்
அமிசம் அமிசம் பழசா வந்தது. அமிசம் அனுப்பி எடுத்துக்கொள்ளுங்கள்.
பமிஸ் அமீஸ் பழைய பழசு கொண்டு வந்திருந்தாருக்கும்
நன்றி, வணக்கம்.
ஆமாமாமா.
வாசிப்பொறி எறும்பு நிறவுக்கு வருகின்றது.
சூர்யா சூர்யாவுக்கு.